வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஐயாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து முப்பதாயிரரூவா வரும். வீடு வந்து கீழ் வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வரும். வீட்டுக்குள்ளேயே வந்துடும் பாத்ரூமு. பைக் நிப்பாட்டிக்கலாம், பைக் பார்க்கிங் இருக்குது. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில், மூன்று மாவடிக்கு பக்கத்தில் வரும் வீடு. மெயினான ஏரியா தான். வாடகை வந்து ஐயாயிரரூவா, அட்வான்ஸ் முப்பதாயிரரூவா வரும். கீ வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப ராயலாலாம் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும் வீடு. மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ஒன் மந்த் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.